சிறப்பாக போயிட்டு இருக்கு, தரமாக இருக்கு. எங்கள் எங்கள் ஓட்டு ஃபுல்லாக vijay அண்ணனுக்கு மட்டும்தான். ஸ்டாலின் வந்தாலும் அடி விழுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தால் மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு vijay தம்பி ஃபுல்லாக மெண்டலு கொடூரமா கடவுளே vijay.
தளபதினா எனக்கு my like அவரு தான். அதாவது வந்து சின்னத்துலேருந்து அப்படி தான் அவர் பெஸ்ட்டாக நான் அவரை இதாக வச்சுருக்கேன்.
கொள்கைகள் அறிவிச்சாங்க, அஞ்சு கொள்கை தலைவர்கள் அறிவிச்சாங்க. அந்த அஞ்சு கொள்கை தலைவர்கள் யார் உங்களுக்கு?
டிஎம்கே என்ன பண்ணாங்க? அவங்க மக்களுக்கு கஷ்டம் ஆகிட்டு மக்களுக்கே மாநாடு போடுறாங்க. எங்கள் தலைவர் அப்படி கிடையாது. ஆந்தவே மதுரையை குலுங்க போகுது இன்னைக்கு கொடூரமா. வாங்கிக்க வச்சுக்க தளபதி பயலுக, வாங்கிக்க எப்பொண்ணு அப்புண்ணு தளபதியார் பயலுக.
எந்த மாதிரி இது போன்ற
அவர் முதல் அதை தான் அவர் ஃபஸ்ட்டு மக்கள் பிரச்சனை முதல் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அவருக்கு தெரியாது, அதுக்காண்டி நம்மளாம் சொல்லக்கூடாது. தெரியாது அவருக்கு, முதல் தெரிஞ்சுக்கிறணும். இவருக்கு பின்னாடி அவருக்கு தெரியணுங்க, தளபதிக்கு தெரியணும் ஃபுல்லாமே.
யாருக்குன்னு
ஏன்னா அவர் வந்து இவங்கள மாதிரி ரோட் ஷோ தான் நடக்கல, அந்த அப்படி தான் நடந்து போகல. ஏன் காப்பாற்றுங்க, எனக்கு ஓட்டு போட்டுருங்க, எனக்கு ஓட்டு போட்டுருங்க.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் கூட ஃபோட்டோ எடுத்தேன். அது க அவரை பார்க்கணும்னு கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்தேன். வர்ற அவசரத்தில் ஆல்பத்தை வச்சுட்டு வந்துட்டேன். அதை அப்படி பண்ணிட்டு போனால் அண்ணனுக்கு அண்ணனை பார்த்துருவேன்னு நம்பிக்கை இருக்குது, ஜெயிச்சிருவேன். இப்படி போனால் தான் அவர் பக்கத்தை நான் நிற்க முடியும். இல்லைன்னா அந்த கூட்டத்தை நான் பார்க்கவே முடியாது. ஒரு பதினாறு வருஷம் கழித்து நான் இப்போ பார்க்குறேன்னா வேறு என்ன நிலைமை? அப்படின்னா நான்
அங்க கேபிள், எலக்ட்ரிசிட்டி கேபிள்லாம் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் அமைதியா வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த பக்கம் வந்துருங்க. கேபிள் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் பாக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் வாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நீயும் நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு, எதிர்கட்சிக்காரங்க வைப்பாங்க நம்ம மேல கண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தமிழக வெற்றிக்காரங்க தான் விண்ணு. நம்ம கண்ணு.
ரத்தம் வராது. தளபதி தளபதி தான் வரும். அந்த மாதிரி கூட்டம் தான் இங்க சேர்ந்துகிட்டு இருக்குனே.
வாய்ப்பே இல்லை. வாய்ப்பு
யார் அவன் வெளிட்டு போறானே? அந்த நாய் எழுதி போடு. யார் அவன் வெளிட்டு போறானே?